நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ தமிழகமே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா பே பேசப்பட்டு இருக்கிறது அண்ணா யூனிவர்சிட்டியுடைய பெண்ணு ஒரு பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை தான். இந்த விஷயத்தை பல ஊடகங்கள், பல டிவி சேனல் வந்து பல விதமாக சொல்லியாச்சு. நான் அது வந்து புதுசாக எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் இனி ந நடப்பது குறைக்க என்ன வழி, என்னுடைய பார்வையில் நான் சொல்ல போகிறேங்க. இப்போது இந்த பிரச்சனையை தவிர்க்க நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை சிந்திக்கணும். எங்கள் பகுதியில் இருக்கிற மாதிரி தான் மற்ற இடம் இருக்கும்னு நான் நெ நினச்சிட்டு இதை பேசுகிறேன். இப்போ எங்கள் மாவட்டத்தில் வந்து எந்த ஒரு புதிய கம்பெனி எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் வேலை தராங்க, ஆண்களுக்கு கொடுக்கறதில்ல. ஏன்னா பெண்கள் தான் வந்து சரியாக செய்வாங்க, சரியான டைமுக்கு வருவாங்க, அதாவது ரூல்ஸ் எதுவும் பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரியே என்னன்னு தெரியல. ஆனால் பெண்களுக்கு தான் வந்து அது ஷூ கம்பெனியாக இருக்கட்டும், ஓலா இந்த எலக்ட்ரிக் பைக்கு ஓலா கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை டெல்காட்டு, இல்லை டெக்ஸ்டைல்ஸ், எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி பெண்களுக்கு தான் வேலை அதிகமாக தராங்க. இதுக்கு இந்த விஷயம் இந்த இடத்துல நான் எதுக்கு இதை பதிவு பண்ணுறேன்னா, இன்றைக்கி வந்து ஆண்களை விட பெண்கள் தான் வந்து வெளியில் போகிறது, வேலைக்கு போகிறது, அதிகமாக படிக்கிறது, தங்கி செய்கிறது, ஒரு இடத்துல வந்து வீட்டை விட்டு போய் வெளியில் த தங்கி வேலை செய்கிறது, இப்படி பல துறையிலும் வந்து இன்றைக்கி பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க. ஆனால் ஆண்கள் வந்து எப்படின்னா, பெரும்பாலான ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் பகுதி வந்து இன்றைக்கி எல்லாமே வந்து குடிக்கு அடிமையாயிட்டு அவன் ஒரு வேறொரு உலகத்தில் இருக்கான். இப்போ இது ரெண்டுமே என்னன்னா, இப்போ ஆணும் பெண்ணும் சமமா அப்படின்னு எல்லாம் ஒரு விவாதம் நடக்கும். ஆணும் பெண்ணும் சமம் கிடையாது என் பார்வையில். ஆண்களை விட பெண்கள் வந்து மதிப்பில் உயர்ந்தவங்க. ஆனால் உடல் ரீதியாக எடுத்துக்கிட்டால் ஒரு ஆணும் பெண்ணும் சமம் கிடையாது. இதை நான் எதுக்கு இந்த இடத்துல சொல்கிறேன்னா, இப்போது ஒரு ஆண் தனியாக போகிறாங்க அப்படின்னு வச்சுங்க, நூறு பெண்கள் இல்லை ஆயிரம் பெண்கள் சேர்ந்தாலும் பாலியல் ரீதியாக அவங்கள என்னுமே நீங்கள் செய்ய முடியாது. ஒரு ஆணை நினச்சாதான் ஏதாவது பண்ண முடியும். ஆனால் ஒரு பெண் அப்படி இல்லைங்க, தனியாக போகிறாங்க, ஏதோ ச சரக்கில் இருக்கும், போதையில் இருக்கும், இல்லை கிரிமினல் இந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணுறவங்க யாராக இருக்கட்டும், ஒ ஒருத்தரோ இல்லை ரெண்டு பேரோ மூணு பேர் சேர்ந்தாலும் சரிங்க, அந்த பெண் நாஸ்தி ஆகிடும், அந்த பெண் நாசமாக போயிடுவாங்க, அந்த பெண்ணுடைய வாழ்க்கை போயிடும், அந்த பெண்ணுக்கு உயிருக்கே ஆபத்து வந்துடும். அந்த அளவுக்கு மோசமான விளைவுகள்லாம் வந்து ச சந்திக்க நேரிடும். இது அப்போது என்ன பண்ணணும்? இப்போ ஒரு கல்லூரியில் படிக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்க, கண்டிப்பாக அவங்க எங்கே போனாலும் தனியாக போகக்கூடாது. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாலு ஐந்து நபர்களோட அவங்க போகணும். அதாவது அவங்க ஃப்ரெண்டோ அல்லது அவங்க ஃப்ரெ பெண் பிள்ளை அவங்களாம் ஒன்றா போகணும். ஒரு சாப்பாட்டுக்கு போகிறாங்க, ஒரு வெளியில் போகிறாங்க, எங்கே போனாலும் அந்த மாதிரி போகும்போது இந்த பிரச்சனைகள் வந்து குறையும். நீங்கள் கொல்கத்தாவில் எடுத்துங்க, அந்த டாக்டர் அம்மாவும் தனியாக வந்து தூங்க தான் போகும்போது தான் அந்த பிரச்சனை நடந்தது. அதே மாதிரி தான் எந்த இடமா எடுத்தாலும் இது இந்த மாதிரி போகும்போது இந்த பிரச்சனைகள்லாம் தவிர்க்க கொஞ்சம் குறையும், அவ்வளோதான் தவிர முழுசாக தடுக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா பல ஆயிரம் ஆண்டுகளாக வந்து சிறைச்சாலை எதுக்கு இருக்குன்னா, பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே தான் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, வடநாட்டிலேருந்து இங்கே நம்ம நம்ம பக்கம் வரதா இருக்கட்டும், இங்கேருந்து வடநாட்டுக்கு போகிற லாரிங்கெலாம் பாருங்கள், இந்த சிங்கம் குறிப்பாக சிங்கங்க பாருங்கள், ஒரு தனியெல்லாம் வரமாட்டாங்க. ஒரு நாலஞ்சு ஒரு ப அஞ்சாறு லாரி வந்து ஒன்றா தான் வருவாங்க. எதுக்குன்னா சில இடத்துல வந்து காட்டுப்பகுதி இருக்கும், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வழிப்பறிங்கெல்லாம் அதிகமாக இருக்கும், அவங்க உயிருக்கு ஆபத்து இருக்குன்னால அவங்க ஒன்றா வருவாங்க. இப்போ ஒரு அஞ்சாறு லாரி ஒன்றா வரும்போது யாரும் இன்னும் பண்ண முடியாது.
இந்த அந்த மாதிரி தான் பெண்கள் வந்து முதல்ல அவங்க உணரணும். நம்ம தனியாக போகும்போது, அதுவும் இந்த ச தனியாகவோ இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை போகும்போது கண்டிப்பாக நமக்கு ஏதாவது பிரச்சனை நடக்கல வாய்ப்பு இருக்குது அப்படின்றத அவங்க முதல்ல சிந்திக்கணும். ரெண்டாவது வந்து இந்த நாடு மிகப்பெரிய ஒரு விஷயம். இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பு, ஓகேங்களா? அப்போ வந்து யார் எப்படி இருக்கா, என்ன மனநிலை இருக்கான்னு நமக்கு தெரியாது இல்லையா? அப்போது பெண் பிள்ளை பெற்ற பெற்றோர்கள் வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய பிள்ளை வந்து வெளியில் போய் படிக்கிறாங்க, இல்லை வெளியில் போய் தங்கி வேலை செய்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு முறையாவது ஒரு நாளைக்கு காலை மதியம் சாயந்தரம் குறைஞ்சபட்சம் மூணு முறையாவது நீங்கள் அவங்ககிட்ட பேசுங்க. ஏன்னா ஒரு பெ ஒரு பெண் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் இந்த வெளியில் சொல்ல முடியாத ஒரு இந்த மாதிரி பாலியல் சீண்டல், இல்லை வேற ஒரு சொல்ல முடியாத ஒரு பிரச்சனையில் அவங்க சந்தித்து மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தில் இருந்தால் கூட நீங்கள் பேசும்போது அவங்க கண்டிப்பாக உங்கள் பிள்ளை வழக்கமாக நார்மலாக பேசுகிறத விட இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கும்போது அவங்க அவங்களுடைய பேச்சு குரல் மாறும். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சி ஆரம்பத்திலேயே அந்த பிரச்சனையை என்ன ஏதுன்ட்டு நீங்கள் விசாரிச்சு இல்லை நேரில் போய்ட்டோ அதுக்கு அதை வந்து அந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை கண்டிப்பாக பெற்றோர்கள் நீங்கள் வந்து செய்யணும். அடுத்தது இந்த இப்போ வந்து மக்கள் எல்லாமே மிக கடுமையான ஒரு கோ கோபத்தில் கொந்தளிப்பில் இருக்கிறது நம்ம நல்லாவே தெரியுது. இப்போ வந்து எங்கேயோ ஒரு மூலையில் இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த அரசாங்கம் என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போது இந்த எஃப்ஐஆர் வந்து அவங்க கொடுத்தது எல்லாமே வெளியே வந்துருச்சு. இதில் வந்து என்ன ஒரு விஷயம் தெரியும் தெரியுது தெரிய வருது அப்படின்னா, அப்போது ஒன்றுக்கு மேற்பட்ட பல பெண்கள் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது தெரியுது. இவன் ஏற்கனவே இது முதல் முறையில் ஏற்கனவே இந்த மாதிரியெல்லாம் பண்ணி அவன் மேலே வழக்கு இருந்து ஜாமீனில் வந்த ஒரு நபருக்கு அங்கே கல்லூரியில் அந்த கல்லூரி பக்கம் எப்படி இதே மாதிரி பிரியாணி கடை வைக்க எப்படி அனுமதி கொடுத்தாங்கன்றது சந்தேகம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த இப்படி பல சந்தேகங்கள் இருக்குது. இந்த எஃப்ஐஆரோட வெளியே விஷயம் வெளிவந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு வல்லுநர்கள் என்ன சொல்ற, அதாவது சம்மந்தப்பட்டவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது பல பெண்கள் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போது ஒரு பெண்ணுக்கும் பல பெண்ணுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. இப்போது இந்த ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அதை அப்படியே டக்குன்னு ஏதோ ஒன்று பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் ஒன்றுக்கும் மேற்பட்ட பல பெண்கள் எங்களும் நாங்களும் இப்படி தான் பாதிச்சுங்க, நாங்களும் இப்படி தான் பா பாதிச்சுங்க, இப்படி தான் நாங்கள் சந்திச்சோங்க அப்படின்னு வெளியே வரும்போது இது வந்து நேஷ்னல் இஷ்யூ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகும். அப்போ வந்து மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்கெல்லாம் அங்கே மாட்டுவாங்க. இதை மிரட்டுற மாதிரி விதத்தில் தான் இவங்க இந்த எஃப்ஐஆர் வந்து வெளியிட்டு இருக்காங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால தான் நீதிமன்றத்துக்கு என்னுடைய கோடான கோடி வணக்கம். எதுக்குதுன்னா, நான் என்ன நினச்சேனோ அது அப்படியே நீதிமன்றம் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, சிட்டிசன் படத்தில் கிளைமேக்ஸில் வர மாதிரி நீதிமன்றம் இன்னைக்கு வந்து செயல்பட்டு இருக்காங்க இந்த விஷயத்துலன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன சொல்லியிருக்குன்னா, நீதிமன்றம் எஃப்ஐஆர் அந்த விஷயம் வெளியே வந்ததுக்கு காரணமான அது, அதாவது இருபத்தஞ்சு லட்சம் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீங்கள் கொடுக்கணும். அது எங்கேருந்து கொடுக்கணும் அப்படின்னா, அந்த எஃப்ஐஆர் வந்து இந்த விஷயம் வெளியே வந்ததுக்கு யார் காரணம், எந்த அதிகாரிங்க காரணமோ அவங்களுடைய பணத்தை பிடுங்கி நீங்கள் கொடுங்க.
எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். நான் என்ன நினச்சேனோ அது நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதுக்கு தான் நீதிமன்றத்துக்கு நான் நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி இந்த மக்கள் வந்து இப்போ கொதி கொதிப்பு அடைஞ்சிருக்காங்க, ஓகேங்களா? அப்போது இந்த அரசாங்கம் எப்போ இதுக்கான ஒரு அந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் வந்து எப்போ வந்து ஒரு ஒரு நிம்மதியோட ஒரு ஒரு நல்ல விஷயத்தோட பார்ப்பாங்க அப்படின்னா, இவங்களுக்கு கொடுக்குற கடுமையான தண்டனை தான் இருக்குது. இவங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் கொடு கொடுமையான தண்டனை உடனே கொடுக்குறீங்களோ கடுமையான தண்டனை, அதை வச்சு தான் மக்கள் உங்கள் மக்கள் செல்வாக்கு நீங்கள் மீண்டும் மீட்டு எடுக்க முடியும்னு நினைக்கிறேன். தமிழக மதிப்பிற்குரிய தமிழக முதல்வர் அவர்களுக்கு நீங்கள் பல விதமான திட்டங்கள், குறிப்பாக ஏழை மக்களுக்கான திட்டங்கள் போட்டிருக்கீங்க. உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு, குறிப்பாக பெண்களுடைய செல்வாக்கு தான் அதிகமாக இருக்குது. ஆனாலும் இந்த மாதிரி பிரச்சனையை நீங்கள் வந்து மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்கும் பொழுது தான் கண்டிப்பாக இது வந்து மக்கள் உங்கள் மீது ஒரு மதிப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து என்னென்னா, இப்போது திமுக உறுப்பினர் அப்படின்ற மாதிரிலாம் எல்லாம் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய கட்சினா பல லட்சம் கோடி பல கோடி பேர் இருப்பாங்க. ஒரு விஐபி வராங்கன்னா அந்த ஊரில் யாருனாலும் பக்கம் நிற்பாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க. இதெல்லாம் வந்து பெருசு இல்லை. ஆனால் அவங்களுக்கு கொடுக்குற நீங்கள் தண்டனை தான். இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பிரச்சனை வரும்போது என்ன பண்ணணும், இப்போ எங்கள் கட்சியில் அவங்க இருந்தார், இப்போ நாங்கள் நீக்கிட்டுங்க. ஏன்னா இப்போ ஒவ்வொரு உறுப்பினரும் போய் அவங்க பிளட் டெஸ்ட்டு அவங்க சர்டிஃபிகேட் வச்சு நம்ம சேர்த்து போகிறோங்க. ஒரு கூட்டம் ஊரில் சேர்றாங்க, எலெக்ஷன் போகிறவங்க, வீதியில் போகிறவங்க வராங்க, நிற்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம பார்க்குறதுல அர்த்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற அந்த கடுமையான தண்டனையில் கண்டிப்பாக மக்கள் உங்கள் மீது ஒரு மதி இன்னும் அதிகமான மதிப்பும் நம்பிக்கையும் வரும்னு நான் நினைக்கிறேன். எனவே காலம் தாழ்த்தாமல் மிக கடுமையான தண்டனையும் அதே சமயத்தில் இன்னும் பாதிக்கப்பட்ட பெண்களையும் கண்டிப்பாக அவங்கள எந்த அளவுக்கு நீங்கள் வாக்குமூலம் வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு வாங்கிட்டு சம்பந்தப்பட்ட எல்லா அதிகாரிகளும் நிரந்தர பணி நீக்கம் செய்யுங்க. அப்போ தான் இன்னொரு நாளைக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடப்பது குறையும், தடுக்க முடியும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள்.